ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். என்னையுமே டென்ஷன் ஆக்கி விட்ட விஷயம், அதை வந்துட்டு இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, நம்ம சேனல்ல வந்துட்டு நம்ம சேனல் பேருலயே இன்னொரு வந்து ஒரு ஃபேக் ஐடி வந்து உருவாக்கப்பட்டிருக்காங்க. அது நாங்க கிடையாது, வேற யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு ஃபேக் ஐடி வந்து உருவாக்கியிருக்காங்க. அது எப்படி எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, நான் வந்துட்டு முன்னெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னால வீடியோ பார்த்துருக்கேன். யூடியூபர்ஸ் வந்துட்டு சொல்லுவாங்க ஃபேக் ஐடி இருக்கு அப்படின்ட்டு. ஆனா அது வந்து இன்னைக்கு எனக்குமே அந்த நிலைமை வந்திருக்கு. என்னோட சேனல் பேர்லயே ஒரு ஃபேக் ஐடி வந்து உருவாக்கப்பட்டிருக்காங்க. ரெடி பண்ணி எனக்கே கமெண்ட் பண்றாங்க. லைவ் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் லைவ்ல போயிட்டு இருந்தேன்னா அப்போ வந்து எனக்கு வந்து கமெண்ட் வந்தது, என்னோட சேனல் அசல் Prabavijay official அப்படின்ட்டு ஐடி நேம் இருக்கு, டிபி வந்து என்னோட டிபி அப்படியே இருக்கு. நான் ஷாக் ஆயிட்டேன். ஹாய் அப்படின்னு வரும். இல்லைண்ணா நம்ம சேனல்ல எப்படி நம்ம ஹாய் சொல்ல முடியும்னு நான் உடனே செக் பண்ணி பாக்குறேன். நம்ம எதுவும் டைப் பண்ணி விட்டோமா என்ன, ஒன்றும் அப்படி எதுவும் இல்லையா, அந்த மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு நான் நினைச்சிட்டு கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி குழப்பமாயிருச்சு. என்ன நம்ம சேனல்ல வேற யாராவது ஹேக் எதுவும் பண்றாங்களோ, ஏதாவது தப்பு நடக்குதோ நம்ம சேனலுக்கு அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு, ஒரு மாதிரி ஆயிருச்சு. அப்புறம் லைவ்ல உள்ளவங்களும் சிலர் பேசிட்டு இருந்தாங்களா, அவங்க தான் சொன்னாங்க இது வந்துட்டு ஃபேக் ஐடி, எல்லாருமே வந்துட்டு எல்லாருக்கும் நடக்கிறது, அவங்களுக்கு மட்டும் நடக்கிறது கிடையாது, எல்லா யூடியூபர்ஸுக்கும் அது வந்துட்டு நடக்க தான் செய்யும். ஃபேக் ஐடி வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு வேற நம்மளுக்கு தெரியாதவங்க, அது யாருன்னு எனக்கு தெரியாது, நம்மளுக்கு தெரியாதவங்க வந்துட்டு அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. எனக்கு வந்துட்டு ஹாய்னு வந்ததுக்கு அப்புறம் அடுத்து வந்தது ஃபுல்லாக பேட் கமெண்ட் தான் வந்துச்சு. நான் வந்து திட்டி விட்டுட்டேன். என்னோட பெர்மிஷன் இல்லாமல் என்னோட யூடியூப் ஐடி எடுத்து நீ எதுக்கு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணியிருக்க, நான் வந்துட்டு உன் மேலே வந்துட்டு ஆக்ஷன் எடுப்பேன் அந்த மாதிரி சொல்லி நான் திட்டி விட்டுட்டேன். திட்டினதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு கமெண்ட் வரல. நான் உங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, Prabavijay official அப்படிங்கிற ஐடியில இருந்துட்டு ஏதாவது தப்பான கமெண்ட்டோ, தேவையில்லாத வார்த்தைகளோ, தேவையில்லாத கேள்விகளோ, இப்போ வந்துட்டு நிறைய வந்து இதெல்லாம் நடக்குதுல்ல, அதனால வந்துட்டு தேவையில்லாத விஷயங்கள் யார என்னோட ஐடியில இருந்துட்டு உங்களுக்கு மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா நீங்க வந்துட்டு அதுக்கு ரெப்ளை பண்ணாதீங்க. உடனே சேனலுக்குள்ள போய் பாருங்க. நம்மளோட சேனல் வந்துட்டு 11K வந்து சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இதுதான் வந்துட்டு என்னோட ஒரிஜினல் சேனலு. அதுல வந்துட்டு நம்மளோட வீடியோஸ்லாம் அப்லோட் ஆயிருக்கும். ஆனா ஃபேக் ஐடியில வந்துட்டு அப்படி இருக்காது. அது வந்துட்டு வெறும் ஐடி மட்டும்தான் இருக்கும். ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் ரெண்டு சப்ஸ்கிரைபர் அப்படிதான் இருக்கும். நீங்க வந்துட்டு உஷாரா இருங்க. ஏன்னா நீங்க நினைச்சிடக்கூடாதுல்ல, அந்த ஃபேக் ஐடியில இருந்து தப்பான கமெண்ட் வந்துச்சு அப்படின்னா நான் தான் அந்த கமெண்ட்டை பண்றேன் அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாதுல்ல. அதுக்காக வந்துட்டு உங்களுக்கு நான் முன்கூட்டியே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அப்புறம் நான் வந்து என்னைக்குமே யாருக்குமே வந்துட்டு தப்பான கமெண்ட்டோ தேவையில்லாத வார்த்தைகளை எதுவுமே பேச மாட்டேன். உங்களுக்கு தேவையில்லாத கமெண்ட் Prabavijay official அப்படிங்கிற ஐடியில இருந்து வந்துச்சு அப்படின்னா நீங்க வந்துட்டு அந்த ஐடிக்கு வந்து ரிப்ளை பண்ணாதீங்க. நீங்க அது வந்து என்னோட ஐடி கிடையாது. என்னோட ஐடி வந்துட்டு நீங்க செக் ஒரிஜினல் ஐடி நீங்கள் செக் பண்ணால் என்னோட சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இதுதான் வந்துட்டு என்னோட ஒரிஜினல் ஐடி. அச்சசல் வந்துட்டு அச்சு மாறாமல் அப்படியே இருக்குது. Prabavijay official DP முத கொண்டு நாங்கள் என்ன டிபி வச்சுருக்கோமோ அது அப்படியே இருக்குது. எனக்கு ஒரே ஒரு டைம் அந்த கமெண்ட் வந்துச்சு. நான் வந்துட்டு திட்டி விட்டு வார்னிங் கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வரல. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் நாங்கள் தான் அப்படின்னு தப்பாக நினச்சிடாதீங்க. அது வந்துட்டு ஃபேக் ஐடி. உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இது வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த வீடியோவோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, டாட்டா, பாய்.